ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Life of Malini. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாங்காய் வச்சு மாங்காய் தொக்கு தாங்க நம்ம செய்ய போகிறோம். இந்த மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட இருக்க மாங்காவை தேவையான அளவு எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் போட்டு அலசிடுங்க. அந்த காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு மாங்காவை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்துருங்க. விதையை எடுத்துகிட்டு திரும்ப கழுவிடுங்க. கழுவிட்டிங்க அப்படின்னா அந்த கசப்பெல்லாம் போயிடும். ஏன்னா அந்த கொட்டை வந்து கசப்பாக இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டே எடுத்துகிட்டு கழுவிட்டோம் அப்படின்னா அந்த கசப்பெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து அதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம இதை அந்த மாங்காவை எடுத்து அந்த மாங்காக்குள்ளே இருக்கிற அந்த ஒயிட் கலர் மாங்காவை வந்து ஒரு கத்தி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு கீறி கீறி விட்டிங்க அப்படின்னா அந்த மாங்காய் வந்து தனியாக வரும். அதுக்கப்புறமா அதை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி சாரில் வந்து தண்ணியே இல்லாமல் நல்லா காஞ்சதாக எடுத்துக்கோங்க. மிக்சி சாறு அதில் போட்டு அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாங்காவை போட்டு நல்லா அரைங்க. அது வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தான் வரும். ஏன்னா நீங்கள் வந்து அன்னைக்கு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் கொஞ்சம் 2-3 நாள் இருக்கிற மாதிரி நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னா நல்லா மையாக வந்துடும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி வடைச்சட்டியை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு நீங்கள் வந்து எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா வந்து இந்த பேஸ்ட்டை கொட்டக்கூடாதுங்க. அப்படி கொட்டினீங்க அப்படின்னா அந்த பேஸ்ட் வந்து எண்ணெயோடு ஒட்டாமல் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் எண்ணெய் ஊற்றின உடனே அந்த பேஸ்ட்டை போட்டுறணும். போட்டு எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் ஆனோன்னா ஒரு 5 நிமிஷம் ஒரு நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா எண்ணெயும் அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அதுக்கப்புறமா தேவையான அளவு கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 5-10 நிமிஷம் நல்லா கிளறிட்டிங்கன்னா அந்த பேஸ்ட்டு நல்லா ஒட்டாமல் திரண்டு வரும். எண்ணெய் தனியாக அந்த பேஸ்ட்டு தனியாக வரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சு ஒரு கண்ணாடி பத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு வாரம்னாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அது ஊற ஊற பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நீங்கள் அன்னைக்கே சாப்பிட போகிறீங்கனாலும் சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதுக்கு நிறைய பேர் வந்து நிறைய மெத்தடில் செய்வாங்க. அதாவது என்னென்னா, சில நாங்கள் வந்து தோலை வந்து தனித்தனியாக எடுத்தோமா, சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தோலை வந்து அந்த க்ரீன் கலரில் இருக்க தோலை வந்து நல்லா சீவிட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த ஒயிட் கலர் மாங்காய் வந்து தேங்காய் துருவும் இல்லைங்க, அந்த துருவியில் வச்சு துருவி கூட இப்படி அரைச்சி அப்படியே போட்டு கூட பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். துருவி மிக்சியில் போட்டு அரைச்சி கூட பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியே கொட்டினாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்களேன், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் இதை ஒயிட் ரைஸ்க்கு வந்து நம்ம இதை வந்து கிளறி இதை கொட்டி கிளறி நீங்கள் கொடுத்து பாருங்களேன், மாங்காய் சாப்பாடு மாதிரி அப்படி இருக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை இந்த வெயில் காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் தயிர் சாதம், அப்புறமா பழைய சாதம், ஒயிட் ரைஸு, கூழ், சோளக்கஞ்சி அந்த மாதிரி நம்ம காலையில் வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா மனசுக்கு அவ்வளோ இதமாக இருக்கும். சாப்பாடும் பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. இது கெட்டும் போகாது, ரொம்ப நாள் ஊற வைக்கவும் வேண்டாம். இது நீங்கள் வைக்க வைக்க நல்லா ஊறிட்டே இருக்குங்க. நல்லா ஊற ஊற பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி.